சிவாய நம. வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய் திருநீலகண்டம் நமச்சிவாய. தேடி கிடச்சி அதில் பயணம் பண்ணுறது சிறப்பு இல்லைங்க. இறப்பதில், அதாவது இருக்கிறதுல சிறப்பாக இருக்கணும்னு நினச்சி இருக்கிறதுலையே சிறப்பாக பயணம் செய்யும்போது அது மகிழ்ச்சின்றதை உணர்ந்தாதாங்க அதோடைய மகிழ்ச்சி நமக்கு தெரிய வருமே தவிர, தேடி கிடைக்கிற அனைத்து பொருளுமே அனைத்து விஷயமே நம்மளுக்கு மகிழ்ச்சியை தரும்னு நினைக்கிறது அறியாமைங்க. நம்மக்கிட்ட இருக்கிற பல விஷயங்களை நம்ம அறியாமையிலே தொலைச்சிட்டு அதையே நம்ம தேடிக்கிட்டே இருக்கணும்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. என்ன அழகானா எல்லாம் அழகான நமச்சிவாய. தேடுவதில் நேரத்தை செலவிடுவதை விடுத்து இருப்பதில் மகிழ்ந்து சிறப்பானதை உணரும் பட்சத்தில் இன்னும் நல்ல விஷயங்கள் நல்லது நம்மளை தேடி வரணும்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. தேடிக்கிட்டே இருக்கிறதுனால இருக்கிறத தொலைச்சிடுறோம். அதுக்கு நேரத்தையும் விரயம் பண்ணிட்டு கஷ்டம் மட்டும்தான், காயங்கள் வலிகள் மட்டும்தான் நிற்கணுறத புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. இறைவன் அதை நமக்கு செய்யக்கூடாதுன்னு சொல்லி தான் எல்லாமே நமக்கு சிறப்பாக தந்திருக்காரு. நம்ம உணராமலேயே தேடி எல்லாமே வீணாக்கிட்டு திரும்பியும் இறைவன்கிட்ட போய் சரணாகதி அடையணும்னு நினைக்கிறாங்க. இறைவன் தந்ததில் மகிழும் பட்சத்தில், மற்றவங்களை மகிழ்விக்கும் பட்சத்தில் மேலும் நல்ல விஷயங்கள் நம்ம தேடி வரும் புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. நற்றுணையாவது நமச்சிவாய. வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய் திருநீலகண்டம்.